வணக்கம், எனது பேர் ஜாட்சன் ஃபிகராடோ, NECC north east coordinating கமிட்டியினுடைய இணை இணைப்பாளர். இன்று நாங்கள் 8 மாவட்டத்தை சேர்ந்த வடகிழக்கு சிவில் சமூக பிரதிநிதிகள் நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு செய்தியை சொல்வதற்காக இங்கு வந்திருக்கின்றோம். 8 மாவட்டத்தும் வடகிழக்கில் இருக்கின்ற சிவில் சமூகங்களாகிய நாங்கள் எங்களுடைய நீண்டகால புரையோடி போயிருக்கின்ற இந்த நாட்டினுடைய ஒரு கொடிய யுத்தத்தின் ஒரு விளைவாக நீண்ட காலமாக வடகிழக்கில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வாழும் பகுதியில் பெரும்பான்மையை கொண்ட தமிழ் மக்களாகிய எங்களுக்கு இதுவரை ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை பெற்று கொள்ளாமையும் அதை கடந்த அரசுகள் வழங்காமையும் மிகவும் பெரிய ஒரு இக்கட்டான நிலையில் எதிர்காலத்துக்காக நாங்கள் நீதிக்காக கோரியிருக்கின்றோம். அந்த வகையில் புதிய அரசினுடைய காலத்தில் வெளிநாட்டு பயணமாக இலங்கை வர இருக்கின்ற, நாளை வர இருக்கின்ற இந்தியாவினுடைய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அவருடைய வருகை வந்து வடகிழக்கில் இருக்கின்ற மக்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீரை, கௌரவமான ஒரு மீளப்பெற முடியாத ஒரு அரசியல் தீர்வு, சமஷ்டி முறையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் இங்கு வலியுறுத்தி எங்களுடைய செய்தியை அவருக்கு வழங்கும் முகமாக இன்று யாழ் மாவட்டத்தில் உள்ள துணை தூதரக, இந்திய துணை தூதரகத்துக்கு சென்று எங்களுடைய மகஜரினை அவரது துணை கவுன்சிலரின் கையில் நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக அவர்கள் எங்களுடைய அந்த மகஜரை பெற்று உடனடியாக களம்பில் இருக்கின்ற காரியாலயத்திற்கு கௌரவ பிரதமருக்கு கிடைக்கும் வண்ணம் அனுப்பி வைக்க உள்ளதாக தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அங்கு கொடுக்கப்பட்ட எங்களுடைய அந்த மகஜரினை நாங்கள் இந்த நேரம் நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் இதனை அறிவிக்கின்றோம். நன்றி.
நான் விநாயகமூர்த்தி கமலினி, வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். கௌரவ இந்திய பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஓர் பகிரங்க வேண்டுகோள். இலங்கையில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த தங்களின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குங்கள். 2025 சித்திரை மாதம் 3ஆம் திகதியாகிய இன்று இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 8 மாவட்டங்களில் இயங்கும் சிவில் அமைப்புகளின் வலைப்பின்னலான வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாகிய நாம் கௌரவ இந்திய பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் இலங்கையின் நீண்டகால தேசிய பிரச்சினையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு இந்திய அரசின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
கௌரவ பிரதமர் அவர்களே, ஒரு நட்பான அயல்நாடு எனும் வகையில் இலங்கையின் நெருக்கடி காலங்களில் இந்தியா எப்பொழுதும் உதவிக்கு வருகிறது. 2022ஆம் ஆண்டு இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா வழங்கிய மாபெரும் பங்களிப்பை நாம் எப்பொழுதும் நன்றியுடன் நினைவிற்கொண்டுள்ளோம். அவ்வாறே 1980களில் இலங்கையின் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்கு நடுவராகிய இந்தியா ஆற்றிய வகிப்பாகத்தையும் நினைவிற்கொண்டுள்ளோம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பிற்கு அறிமுகப்படுத்திய 13வது திருத்தச் சட்டமானது குறிப்பிட்ட சில உரிமைகளை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் உறுதிப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் 1. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட்டு இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மாகாண ஆட்சி வழங்கப்பட்டது. 2. தமிழ் மொழியானது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அரச அலுவல்கள் மற்றும் நிர்வாக மொழியாக ஏற்கப்பட்டுள்ளது. 3. மாகாண உயர்நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு அவற்றுக்கு மேன்முறையீட்டு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரதான நோக்கமானது தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கு அதிகார பகிர்வு அளிப்பதுமாகும். எனினும் 13வது திருத்தச் சட்டமானது வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த மக்களுக்கு இறையாண்மை உரிமைகளுடன் கூடிய நிலையான அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தவில்லை. இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியானவர் தனது மீயர் அதிகாரத்தை பயன்படுத்தி மாகாண ஆட்சியை செயலிழக்க செய்ய முடியும் என்பது இந்த மாகாண ஆட்சி முறையின் இன்னொரு மட்டுப்படுத்தலாகும். ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வாக இலங்கையின் உச்சநீதிமன்றமானது 2006ஆம் ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இணைப்பானது செல்லுபடியற்றதும் சட்டவிரோதமானதும் என பிரகடனப்படுத்தியது. இது இந்த பிரதேசத்தை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கு ஓர் அரசியல் பின்னடைவாகும். 13வது திருத்தச் சட்டம் இலங்கையின் அரசியல் அமைப்பில் உள்வாங்கப்பட்டு 35 வருடங்கள் கடந்துவிட்டன. இந்த இடைப்பட்ட காலத்தில் 2 தசாப்தங்களுக்கும் மேலாக உள்நாட்டு போர் நடைபெற்று 2009ஆம் ஆண்டு முடிவுற்றது. போரின் போதும் போர் முடிவுற்ற உடனடி காலகட்டத்திலும் பொதுமக்கள் மீது பாரதூரமான மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான மீறல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அரசுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தாததுடன் இராணுவ மயமாக்கலையும் சிங்கள காலனித்துவத்தையும் பௌத்த மயமாக்கலையும் விரிவாக்கினர். அத்துடன் தமிழ் பேசும் மக்களின் மொழியுரிமை மற்றும் கலாச்சார உரிமைகள் மறுக்கப்பட்டுள்ளன. அரச அனுசரணையுடன் கூடிய பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் அத்துமீறல்களும் தொடர்கின்றன. இந்த பிரதேசங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களின் அரசியல், சமூக, கலாச்சார, பொருளாதார உரிமைகள் அரச கொள்கைகளாலும் நடைமுறைகளாலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. எமது கடந்த கால மற்றும் நிகழ்கால அனுபவங்களின் அடிப்படையில் 13வது திருத்தச் சட்டத்தில் காணப்படும் அதிகார பகிர்வு முறையானது நிறைபேறானதல்ல. எந்த நேரத்திலும் இலங்கை அரசானது மாகாண அதிகாரத்தை மீளப் பெற முடியும். எனவே வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களின் சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு முறையை எமக்கு கௌரவமான உரிமைகளுடன் கூடிய வாழ்வை உறுதிப்படுத்தக்கூடிய நிலைபேறான ஒரே முறைமை என திடமாக நம்புகின்றோம். கௌரவ பிரதமர் அவர்களே, தங்களுக்கு நல்வரவு கூறுவதுடன் இலங்கைக்கான தங்களின் உத்தியோகபூர்வ வருகையை நாம் உயர்வாக கௌரவிப்பதுடன் இலங்கையில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப் பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த தங்களின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்த பகிரங்க வேண்டுகோளை விடுக்கின்றோம். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு, இலங்கை.